வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. டிங்க் பற்றிய ஒரு விவாதத்தை பார்த்தேன். குழந்தை என்பது கணவன் மனைவிக்குள் ஏற்படும் ஒரு அன்பு இணைப்பு பாலம். இப்படி உங்களின் தாய் தந்தையர் நினைத்திருந்தால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்க முடியாது. அப்துல் கலாம் போன்ற மேதைகளின் பெற்றோர்கள் நினைத்திருந்தால் இத்தனை அறிவாளிகளும் சயின்டிஸ்டுகளும் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார்கள். விஷமான உலகத்தில் நாங்கள் இன்னும் ஒரு உயிரை கொண்டு வர விரும்பவில்லை என்றாலும் சந்ததிகள் அழியாமல் இருக்க வேண்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பொறுப்பை ஏற்க மறுக்கிறீர்கள். சரி, அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எத்தனை காலங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க முடியும்? இனிப்பு பிடிக்கும் என்பதற்காக ஒரு 2 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்கள். காரத்தையும் புளிப்பையும் நாக்கு தேடும். நீங்கள் ஒருவரை ஒருவர் வெறுத்துவிட்டால் அடுத்து என்ன? இரண்டாவது திருமணமா? என்ன செய்ய போகிறீர்கள்? இதற்கும் லிவ் இன் லைஃபிற்கும் என்ன வித்தியாசம்? இப்போது வேண்டாம் என்று தோன்றும் ஒரு செயல் நாளை வேண்டும் என்று தோன்றும். அப்போது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய வயதை கடந்திருப்போம். இரண்டாவது, இருவரில் ஒருவர் மரித்து போய்விட்டால் யாரிடம் அன்பை நாடுவீர்கள்? வயதான காலத்தில் அன்பையும் அரவணைப்பையும் தவிர மனது வேறெதுவும் தேடாது. நாம் யாரும் சாகாவரம் பெற்று வந்து பிறக்கவில்லை. இப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் முற்றிலும் பொறுப்பற்றவர்கள், சோம்பேறிகள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. குழந்தையை வயிற்றில் சுமப்பது ஒரு ஆனந்தம். அது பிறந்த பின் என் குழந்தை என்ற நினைவில் ஒரு ஆனந்தம். அவர்கள் தளி நடை போடும்போது, பள்ளியில் முதல் மாணவனாக நிற்கும்போது, நல் விருதுகளை பெறும்போது ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழும் வாழ்க்கை இருக்கிறதே, அவை இன்பம் அலாதிதான். பெற்றவர்கள் என்பதும் அம்மா, அப்பா, பாட்டி என்ற பட்டங்களும் எடுத்து வாழ்பவர்களுக்கும் வாழ்ந்தவர்களுக்கும் புரியும். இன்பம், துன்பம், பாசம், நேசம், கோபம், பெருமை, சிரிப்பு, அழுகை, அமைதி என்ற நவரசங்களையும் கொண்டதுதான் வாழ்க்கை. இவற்றை வேண்டாம் என்பவர்கள் இருக்கட்டும் என்று பணம், பதவி, கட்டுடல் இருக்கும் வரை எல்லாம் ரசிப்புடன் தான் இருக்கும். இவற்றில் குறை ஏற்படும் போதுதான் உறவுகளின் அர்த்தம் தெரியும். குழந்தைகள் ஒரு சுகமான சுமை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்வதை ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு பிள்ளைகளை பெற்றவர்கள் நடுத்தெருவில் நிறுத்திவிட்டு செல்லும் பிள்ளைகளை பார்க்கிறோம். வயதானவர்கள் ஏங்கும் ஏக்கம் எங்கும் காண முடிகிறது. இப்படி காலம் முழுவதும் குழந்தைகளுக்காக வாழ்ந்து தனக்கென்ற உணவை கூட உண்ண நேரமில்லாமல் ஓடி உழைத்து அசந்து விழும் நேரத்தில் கை கொடுக்க ஆள் இல்லாத அனாதைகளாய் நிற்கின்ற காலத்தில் டிங்க் ஏற்புடையதுதான். உலகம் உருண்டை அல்லவா? உருண்டு மீண்டும் அது தன் நிலைக்கு வரும் நாள் வரையிலும் வேடிக்கை பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.